தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளில் தலைமை செயற்குழு உறுப்பினர் எம்.எஸ். சுகுமார் ஏற்பாட்டில் 800 பேருக்கு சிக்கன் பிரியாணி. தமிழ்நாடு முதல்வரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை மார்ச் 1 முன்னிட்டு அவரது 72வது பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் காஞ்சிபுரத்தில் 72 நாட்கள் தொடர்ந்து அன்னதானம் வழங்கும் சேவையை திமுகவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியை திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் எம்.எஸ். சுகுமார் தலைமையில் மற்றும் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவர் ஆன மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் விழாவினை திமுகவினர் மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கி தொடர்ந்து கொண்டாடி அந்த வகையில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் எம்.எஸ். சுகுமார் ஏற்பாட்டின் பேரில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாள் விழாவினை கொண்டாடும் வகையில் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளான மார்ச் 1ஆம் தேதி முதல் அவரது வயதை குறிக்கும் வகையில் 72 நாட்களுக்கு காஞ்சிபுரத்தில் நாள்தோறும் பொது மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வந்தது. நாள்தோறும் உணவு வழங்கப்பட்டு வந்த நிலையில் 72வது நாளான இன்று 72 கிலோ சிக்கனுடன் பிரியாணி செய்து 720 பேருக்கு வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் காஞ்சிபுரம் எம்பி செல்வம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கும் பணியை தொடங்கி வைத்தார். விழாவில் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார், மாவட்ட பொருளாளர் சன் பிரான் கே ஆறுமுகம், மாநகர செயலாளர் சி. கே. வி. தமிழ்ச்செல்வன், மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் யுவராஜ், ஒன்றிய செயலாளர் படுநெல்லி பி. எம். பாபு மற்றும் கட்சி நிர்வாகிகளும் பல்வேறு அணிகளின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.